இந்தியாவிலே முத முதல்ல பெரிய அளவில் லாட்ரிகள் விற்பனையானதுன்னு பார்த்தீங்கன்னா அது கர்நாடகாவில் தான். கர்நாடகாவில் நடந்த பல பிரச்சனைகளால் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ரியை முழுவதுமாக தடை செஞ்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே முத முத கர்நாடகாவில் பெங்களூரில் தான் இந்த லாட்ரி குழுக்கள் நடத்திட்டு இருந்தாங்க. இந்தியாவை பொறுத்த மட்டும் காலையிலேருந்து சாயந்தரம் மட்டும் அதிகமான லாட்ரி குழுக்கள் நடந்த மாநிலங்கள்னு பார்த்தீங்கன்னா அது கர்நாடகாவில் தான் முத முதல்ல நடந்தது. அதுக்கப்புறமா நிறையா இல்லீகலான விஷயங்கள் நடந்ததுனால முற்றிலுமாக அதை தடை பண்ணாங்க. இந்த கர்நாடகாவில் முத முத இந்த லாட்ரியை கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எஸ் எம் கிருஷ்ணா முதல் முதல்ல முதலமைச்சராக இருந்தப்போ ஜி குழுமத்தோடு சேர்ந்து லாட்ரி டிக்கெட்டுகள் விற்பனைக்கு கொண்டு வந்தாங்க. அதை வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிளாக தான் கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் இந்தியாவிலே முதல் தடவையாக ஆன்லைனில் விற்பனை செஞ்சாங்க. அதுக்கப்புறமா இது எல்லாமே ஒரு பரிசோ பரிசோதனை முயற்சி தான். எவ்வளோ நல்லா போகுதோ அந்த அளவுக்கு இதை இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கிட்டத்தட்ட அதிகமான லாட்ரி விற்பனையும் அந்த காலத்தில் அதிகமான டிக்கெட் விற்பனைகளும் நடந்தது. இதில் இதில் முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தா ஒரு நம்பர் லாட்ரி அவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே போச்சு. அதில் ஒரு ஒரு நம்பர் லாட்ரினா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல முதல் முதல்ல கர்நாடகாவில் ஆன்லைனில் விற்பனை செஞ்சாங்க. அது பேப்பர் வழியாக இல்லாமல், அதாவது ஒரு பேப்பர் வழியாக அந்த லாட்ரிகளை விற்காமல் ஆன்லைன் மூலயமா அந்த லாட்ரியை விற்க ஆரம்பித்தாங்க. அதில் கடைசியாக வரக்கூடிய நம்பர் வின்னா வின்னாக இருந்ததுன்னா அதில் வந்து அவங்களுக்கு பரிசு தொகையை கொடுத்துட்ருந்தாங்க. அப்படி ஒரு நம்பரில் அவங்களுக்கு பரிசு தொகை வரும்போது மக்களுக்கு அதிகமான ஈர்ப்பு வந்தது. அதனால் அதிகமான டிக்கெட்டுகளும் விற்பனை ஆச்சு. காலப்போக்கில் பார்த்திங்கன்னா இது பெரிய கம்ப்ளைண்ட்டாக ஆச்சு. ஏன்னா அதிகமான சான்சஸ் கொஞ்சம் இருக்கிறதுனால வின் பண்ணலாம் அப்படின்ற ஆசையில் அதிகமான நம்பர்களையும் அதிகமான டிக்கெட்டுகளையும் வாங்க ஆரம்பித்தாங்க. அதனால் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு லாபம் கிடச்சிது. ஆனால் மக்களை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா அது அவங்களுக்கு நஷ்டமாக இருந்தது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இல்லாதவங்க தினக்கூலிகளுக்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய அடியாக இருந்தது. ஒவ்வொரு நாளும் போலீஸ் அதிகாரிகளுக்கும் சரி, மேலில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் சரி கொஞ்சம் ப்ரெஷரை வர ஆரம்பித்ததுனால என்ன செய்யலாம் அப்படின்றத யோசித்தாங்க. அதனால் ஒரு நம்பர் வந்து முற்றிலுமாக நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி யோசித்து கடைசியாக முற்றிலுமாக அதை ஒரு நம்பர்ன்றதை நிறுத்தினாங்க. இந்தியாவை பொறுத்த மட்டும் லாட்ரியில் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு சில வரிமுறைகளை அவங்க வகுத்து வச்சுருந்தாங்க. அதன்படியாக தான் ஒவ்வொரு லாட்ரி டிக்கெட்டும் விற்றாங்க. இதில் கர்நாடகா மட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான லாட்ரிகள் நமக்கு விற்றுட்டு இருந்தாங்க. அது ஏன்றதும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்திய அரசாங்கம் இந்த லாட்ரி விற்பனைக்கான ஒழுங்குமுறை சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வந்தவங்க பதினோரு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இந்த லாட்ரிகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதன்படியே தான் ஒவ்வொரு மாநிலமும் லாட்ரிகளை விற்பனை பண்ணாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பதினாறு மாநிலங்கள் இந்த லாட்ரிகளை விற்பனை பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் அவங்களுக்கு நல்ல வருமானமும் வந்தது. இதில் சட்டத்தில் அதிகபட்சமாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலம் ஒரு லாட்ரி டிக்கெட்டில் முற்றிலுமாக தடை செய்யலாம். அதாவது அந்த லா அந்த மாநிலத்தில் லாட்ரிகளே விற்கக்கூடாது. அப்படி அவங்க விற்றாங்க அப்படின்னா மற்ற மாநிலங்கள் லாட்ரி டிக்கெட்டுகளையும் விற்கிறதுக்கு அவங்க அனுமதிக்கணும் அப்படி அனு அனுமதிக்கணும் அப்படின்றது தான் அந்த சட்டத்தில் குறிப்பிட்டிருந்தாங்க. இதனாலே ஒரு சில மாநிலங்களுக்கு நஷ்டம் வரவும் ஆரம்பித்தது. அப்போ தான் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருந்தாங்க. அது அடிப்படையில் தான் கர்நாடகாவில் ஒரு லாட்ரி டிக்கெட்டுகள் முற்றிலுமாக தடை செய்யப்பட்டது.
இப்போ அடிக்கடி நியூஸில் நமக்கு லாட்ரி சீட்டுகளை பற்றி அதிகமாக நமக்கு நியூஸ் வந்துட்டுருக்குது. எதனால் பார்த்தீங்கன்னா லீகலாக இல்லாமல், அதாவது கவர்மெண்ட் விற்கிறது இல்லாமல் தனிநபர்கள் இப்போ அதிகமாக இல்லீகலாக விற்றுட்ருக்குறாங்க. அதனால் இப்போ அதிகமாக பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸ் வர்றதுனால ஒவ்வொரு நாளும் எல்லாருக்குமே ப்ரெஷர் வந்து பிடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. போலீஸ் பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா அவங்க அதிகமாக பிடிக்கிறதுனால இப்போ நியூஸ்லேயும் அதிகமாக இந்த லாட்ரி டிக்கெட்டுகளை பற்றிய நியூஸ்கள் வந்துகிட்டு இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும்னா இதில் ஒற்றை இலக்கு எண் வந்த லாட்ரி டிக்கெட்டுகளை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா மக்களுடைய கவனத்தை அதிகமாக எடுத்தது. இதில் தான் நமக்கு அதிகமான இல்லீகலான விஷயங்களும் அதிகமாக நடந்துட்டு இருந்தது அப்படின்றத கவர்மெண்ட் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா அவங்க அனலைஸ் பண்ணி ஒரு நம்பர் லாட்ரி டிக்கெட் முழுவதுமாக தடை செய்யலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்திங்கன்னா கர்நாடகா, கோவா போன்ற மாநிலங்களில் இந்த ஒரு நம்பர் லாட்ரி அப்படின்றது அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு கோடி அப்படி ரெண்டு கோடி அப்படின்ற மாதிரி டிக்கெட்டுகள் விற்பனை ஆகிட்டு இருந்தது. அது எல்லாமே அந்த சீசனில் தான் அவங்க முற்றிலுமாக தடை பண்ணியிருந்தாங்க. அதுவும் குறிப்பிட்டு ஒற்றை இலக்கத்தை தடை செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு விசாரிக்கும்போது ஒரு மாநிலத்தில் நமக்கு அதிகமான லாட்ரி சீட்டுகள் விற்பனை ஆனது எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒற்றை இலக்கத்தில் தான். அப்படி ஒற்றை இலக்கங்கள் வாங்குறவங்க பார்த்திங்கன்னா அதிகமான கூலி தொழிலாளிகளும் குறைந்த வருமானம் கொண்டவங்க தான். அதை ஒரு சர்வே ரிப்போர்ட்டாக அவங்க ரெடி பண்ணி அதுக்கப்புறமா எவ்வளோ இழப்பு வந்திருக்கு, அரசாங்கத்துக்கு எவ்வளோ லாபம் வந்திருக்கு, மக்களுக்கு எவ்வளோ இழப்பு வந்திருக்குதுன்றதெல்லாம் கணக்கு எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது இந்த ஒரு நம்பர் லாட்ரி அப்படின்றதுல தான் அதிகமாக மக்கள் விட்டுருக்காங்க. இதில் குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் அதிகமான லாட்ரி டிக்கெட்டுகள் விற்பனை ஆனாலும் அதிகமான இழப்பு மக்களுக்குன்னா இந்த ஒரு நம்பர் லாட்ரின்றதை கண்டுபிடிச்சதுனால இதை நிறுத்துறதுக்கு முயறு முழு முயற்சி இது பண்ணாங்க. அதே மாதிரி இரட்டை இலக்கங்களும் அப்போ இருந்தது. அந்த இரட்டை இலக்கங்களும் பொறுத்த மட்டும் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு அதிகமான விற்பனைகள் இருந்தாலும் இது மக்களை வந்து பாதித்ததுனால கொஞ்சம் கம்மியாக கம்மியாக ட்ரை பண்ணாங்க. இருந்தாலும் ஒரு சில மாநிலங்கள் இதை அக்செப்ட் பண்ணாலும் ஒரு சில மாநிலங்கள் இதை அக்செப்ட் பண்ணாமல் தொடர்ந்து ஒரே மாதிரியான லாட்ரி டிக்கெட்டுகளை விற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா இந்த இரட்டை இலக்கத்துலேயும் ஒற்றை இலக்கத்துலேயும் அதிகமான வருமானம் வந்தது. ஆனால் அதில் ஒரு சில இடங்களில் நம்பிக்கை இல்லாத தன்மையை கொண்டு வந்தது. அது உண்மையா இல்லையா அப்படின்ற ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்ததுனால இதற்கு என்ன தீர்வு காணலாம் அப்படின்றத அரசாங்கம் வந்து முழுமையாக ஆராய்ஞ்சாங்க. அப்படி எடுக்கப்பட்ட முடிவு தான் இந்த ஒரு நம்பர் லாட்ரியும் ரெண்டு நம்பர் லாட்ரியும் முற்றிலுமாக தடை செஞ்சிடலான்ட்டு. அதனால் முற்றிலுமாக அந்த ஒரு நம்பர் லாட்ரியும் ரெண்டு நம்பர் லாட்ரியும் கர்நாடக அரசும் சரி மற்ற அரசாங்கமும் சரி ஃபுல்லாகவே நிறுத்தினாங்க. கர்நாடகாவில் லாட்ரிகள் இப்போதைக்கு ஏன் தடைப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தடை செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்கோசம் அவங்க வந்து லாட்ரிகளை தடை செய்வோம் அந்த ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படியே அவங்க கூட்டணி வச்ச ஆட்சி வந்து நடந்தது. அப்போ அவங்க வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கோசம் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த லாட்ரிகளை தடை செஞ்சாங்க. அப்போ இருந்து தான் கர்நாடகாவில் லாட்ரின்றது இல்லாமல் போச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழில் ஃபுல்லாகவே தடை செஞ்சு அந்த லாட்ரிகளை மற்ற மற்ற மாநில லாட்ரிகளும் விற்கக்கூடாது, அந்த மாநிலங்களும் லாட்ரி கிடையாது அப்படின்றத கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா நான் ப்ரைவேட்டான ஒரு ஆர்கனைசேஷன் தான் இந்த லாட்ரிகளை நடத்திட்டு வந்தது. அதோடைய நம்பகத்தன்மை மற்ற இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த மாதிரி காரணங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த லாட்ரிகளை முற்றிலுமாக தடை பண்ணாங்க. தனியார் லாட்ரிகள் அதிகமாக விற்பனை ஆச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கர்நாடகாவில் அதிகமாகவே விற்பனை ஆச்சுன்றது தான் மு முழுமையான ஒரு ரிப்போர்ட்டாக இருந்தது. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஜீ குழுமம் பிளேவின் அப்படின்ற லாட்ரியை நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க குறிப்பிட்டு ஒரு சில குழுக்களை நடத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு குழுக்கள்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் லாட்ரி, அதுக்கப்புறமா அதிகமாக பரிசுகள் விழக்கூடிய லாட்ரிகள் அப்படின்ட்டு ஒரு நாளைக்கே ஏழு லாட்ரிகள் விற்பனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதனால் மக்கள் வந்து அதிகமாக வாங்கினாங்க. ஒரு ஒரு நாளைக்கு அதாவது ஏழு குழுக்கள் இருந்தால் ஏழு குழுக்களில் ஒரு நம்பருக்கு தான் அதிகமான வெற்றி கிடைக்கும். மற்ற எல்லாருக்குமே வந்து அது லாஸ் ஆகிட்டு இருந்தது. ஒரு மாநிலத்தை பொறுத்த மட்டும் ஒரு நாளைக்கு ஒரு குழுக்களோ இல்லை மூணு குழுக்கள் வரையோ குலுக்கிக்கலாம் அப்படின்றது கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸாக இருந்திருந்தாலும் ஏழு குலுக்கல்கள் குலுக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட நாட்கள் சென்று பார்த்திங்கன்னா கர்நாடக அரசுக்கு அது இழப்பீடாகவே அமைஞ்சது. ஏன்னா மற்ற மாநில லாட்ரிகளும் உள்ளே வந்ததுனால அவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு நஷ்டத்தை கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட ஏழு லாட்ரிகள்ன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் அவங்களால முழுசாக அதை செய்ய முடியல. அதனால் வந்து ஃபுல்லாகவே தடை பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனுக்கு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த காலத்தில் இந்த லாட்ரிகள்லாம் ஒழிக்க முடியுமா, பண்ண முடியுமா அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு யோசனையாக இருந்தது. ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா லாட்டரியும் மதுவையும் சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணி ஒரு பெரிய ரிப்போர்ட்டாக கொண்டு கொண்டு வந்து அதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்றத காவல்துறையும் சரி ம மற்ற உயர் ஒரு ஆழ்ந்த யோசனைக்கு பிறகு எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதுக்கப்புறமா ஒரு முடிவு பண்ணாங்க. இந்த லாட்ரிகள் விற்பனையால் அந்த அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய இழப்பு அப்படின்றது வந்தாலும் சில மாநிலங்களை பொறுத்த மட்டும் அது ஒரு நல்ல பலனையே கொடுத்துச்சு. அதனால் ஒவ்வொரு மாநிலமாக அந்த லாட்ரிகளை தடை பண்ண ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட பதினாறு மாநிலங்கள் இதில் லாட்ரிகள் விற்பனை நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள் மட்டும்தான் இந்த லாட்ரிகள் விற்பனைகள் இருக்குது. அரசுக்கு அதிகமான வருமானம் இந்த லாட்ரி மூலயமா கிடைச்சாலும் மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு இந்த லாட்ரியை நிறுத்தினாங்க.